ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நானும் போய் விவசாயம் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி நீங்களே பாருங்க. நானும் போய் அவங்க கூட சேர்ந்து நாற்று நட்ட போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சேரீ எடுத்து இப்படி கட்டிக்கணுமா. ஸோ அதெல்லாம் கட்டிட்டு நானும் போய் நாற்று நட போகிறேன். சரியா, வாங்க.
మనది ఏ ఊరా?
நாமா நாம மைசூர் மைசூர்.
మైసూరు మీదా?
ఆ.
అది నాటు నాటుతున్నారు అంటారు, దాన్ని చెప్తాను.
ఆ, ఆ.
అబ్బో, మంచి నాటు నాటు.
నా బిడ్డ, నా బిడ్డ.
నీ బిడ్డ నాటినా నాటా?
ఉమ్, లేదు, యూట్యూబ్ ఛానల్.
అదే అదే.
அவ்வளோதான், அவ்வளோ போதாட்டம். நெஞ்ச கவி போ. துட்டு ஏற்றுற மாதிரி பிரி வந்துரு. நடுவு அருமையாக நடுற வாப்பலாம். அவ்வளோதான், அவ்வளோதான்.
చెప్తావా? ఎదురు కూర్చోండి నీకా?
టూ కూర్చో.
ఒక కూతురా? ఇద్దరు కూతురులా?
ఇద్దరు కూతురు.
ఏ ఊరు మంది?
మైసూర్.
కార్యత్తుకు
ఆ, కాదు, నా చెన్నైలో ఉంటారు.
సరే.
బారా.
நட்டு போயிடு. நட்டா போதும். கொஞ்சம் நட்டினாதான் எடுத்தா போட்டுக்கலாட்டம் செல்லுல.
ಇಲ್ಲ ನಿಲ್ಕನೆ ಬಂಡಿ ಬತ್ತ, ಇಲ್ಲ ನಿಲ್ಲು.
ஆ, நல்லா மூஞ்ச பார்த்து நட்டுக்கோ.
ஆ, தெரியுது தெரியுது.
இங்கே பாருங்க, நான் நட போகிறேன்.
ஆ, நடு.
பரவாயில்ல ஆகட்டும், பரவாயில்ல ஆகட்டும். இல்லை சரி ஆகட்டும்.
ஆ. ஆள்தாட்டம்.
அப்பதான் சோறு சாப்பிட முடியும்.
ம், சொல்லுமா. இந்த இந்த பட்டாசா, ஏ பட்டாசா.
அம்மா எல்லாரையும் காட்டுங்க அப்படியே.
ஆ, பட்டாசு புடி புடி புடி.
பேர் சொன்னதெல்லாம் வீடியோ அப்படியே ரெக்கார்ட் ஆகாதா?
ஆ, அப்படியே அப்படியே எல்லாரையும் காட்டுங்க.
அப்படியே ஹாய் சொல்ல செல்வி. ஹாய்.
அம்மா இந்த- அந்த பக்கம் திருப்புங்க, காரை காட்டுங்க. நான் ஃபர்ஸ்ட் ஓடுதான்னு பார்த்துக்கிறேன். அம்மா அம்மா ஓடலையேம்மா, ஒரு நிமிஷம்.
ஓடுதே ஓடுதே.
ஆ, ஓடுது ஓடுது. காட்டுங்க, எல்லாரையும் காட்டுங்க.
எல்லாரும் காட்டு. யாரு ஓடுதே? எங்களால டிவில காட்டுவியா?
அண்ணி அண்ணி மூஞ்சி நல்லா மேலே நின்று. ஆ, சூப்பர். ஆ, போதாட்டம். உங்களுக்கு நல்லா வளைச்சு வளைச்சு எடுங்க.
நாத்து நடும்போது எத்தா கூட பரவாயில்ல.
சரியா சரியா சொல்லு சொல்லு சொல்லு. ஹாய் சொல்லு. ஏ குட்டியே சொல்லு சொல்லு.
நல்லா இருக்கிறீங்க.
ஆர்டிஸ்டா பாரு சொல்லு. பாய் சொல்லு.
காமிச்சிங்களா எல்லாரையும்?
ஆ ஆ ஆ கைய கைய நல்லா கை.
நீங்க ஆய் சொல்லுங்க. நீங்க தானே போட்டோ எடுத்தீங்க எல்லாரையும். ஏம்மா எனக்கு சொல்லி கொடுத்தாம்மா எங்கம்மா.
சொல்லி கொடுத்தாமா.
ஹாய்மா, பாய்மா, thanks அம்மா, நன்றி அம்மா.
பாய் பாய்.
அம்மா நன்றி அம்மா, பாய்மா.
ஏம்மா, அடுத்த சீரியல் என்ன சீரியல் வர போறீங்க?
என்னம்மா தெரியலம்மா, இனிமேல் தான். நீங்களாம் ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா பெரிய சீரியலாக வந்துடலாம்.
நல்லபடியா வாங்க. கூட்டின்னு போயிடுவா, கூட்டின்னு போயிடுவா.
ஆ நான் போவேன், போடுவான்.
போயிட்டு செல்லு பத்திரமா புடிச்சுக்கோ. எந்த நாடகத்துல நடிக்கிறீங்க?
ஓ நான் போயிட்டு வரேன், பாய் பாய். ஏம்மா பாய் பாய். ஆ சரிம்மா. எஸ் மக்களே, நானும் வந்து நாற்று நட்டாச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த மாதிரி நீங்களும் பண்ணியிருக்கீங்களா? பாப்பே சூப்பரா, வீட்டுக்கு போகலாமா? எஸ், எனக்கு கூட ஒரு ஆசை இருக்குமா. என்ன தெரியுமா? ஒரு பத்து ஏக்கரா வாங்கிட்டு ஒரு ஒரு பத்து மாடு, பத்து ஆடு, பத்து கோழி அதை வச்சுட்டு நடுவால வீடு கட்டி விவசாயம் பார்த்துட்டு போயிடணும் ஊரோட. ம் இவங்க மத்தியிலலாம் சிக்கிட்டு நசுக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதனால் நம்ம வந்து கிராம வாழ்க்கை தான் வந்து சூப்பர். நம்மளும் போய் விவசாயம் பண்ணிட்டு அப்படியே இருந்தோம்னா அதுதான் வந்து ஹாப்பி. சரி, நாமளும் நட்டு நட்டாச்சு, நாற்று நட்டாச்சு. வீட்டுக்கு போகலாமா? போகலாமாடா? Okay okay, thank you, bye bye கூடா, பாய் பாய் கூடா.
எங்க
எங்கயா? வீட்டுக்கு போலாடா மனைக்கு.
எங்க?
மங்கி எங்க?
மங்கி எங்க? நான் தான் மங்கி. என் பொண்ணுக்கு நான் தான் மங்கி. நீங்களும் இந்த மாதிரி நாற்று நடுறது பார்த்தீங்கன்னா போய் நாற்று நடுங்க. சூப்பராக இருக்குது அந்த எக்ஸ்பீரியன்ஸ். அவங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க, கலகலன்னு பேசிட்டு ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் சூப்பராக இருந்தது. ஸோ நான் thank you, tata. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. விவசாயம் முக்கியம், அப்போ தான் பூவா கிடைக்கும், பூவா. டாட்டா.